இப்ப ஜிஜான்ற குட்டி பொண்ணுக்கு இறந்து போனாங்க அப்பா கிட்ட இந்த letter வரதை பார்த்து இந்த பொண்ணுமே இப்ப ரொம்ப சந்தோஷப்படுறா. இப்போ பதிலுக்கு இவ்வளவு letter எழுதும் போது இப்ப பேர மயப்ப இருந்தால இப்போ பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு வளர்க்குற நாய்க்குட்டி இப்ப தூக்கிட்டு போறாங்க. அங்க இருக்க பூசாரியும் நாய்க்குட்டி எல்லாம் உள்ள கொண்டு வர சொல்லிட்டு அவரும் இப்ப வெளியே எடுத்து விட்டுறாரு. இப்ப இந்த பொண்ணு அவங்க அப்பாவுக்கு எழுதின லெட்டர்ல இந்த மாதிரி நாய்க்குட்டிக்கு ஒரு வீடு வேணும்னு சொல்லிட்டு இப்ப எழுதுறா. இப்ப அடுத்த நாள் எழுந்து பார்த்தா நாய்க்குட்டிக்கு ஒரு வீடு மாரி இப்ப கட்டி வச்சிருக்காங்க. இப்ப அந்த குட்டி பொண்ணோட பாட்டி ஃப்ரெண்டை பாக்கிறதுக்காக வீட்டுக்கு போனா இப்ப அவங்கள மாட்டு கொட்டால இப்ப உட்கார வச்சிருக்காங்க. இப்ப இதனால அந்த பாட்டி பயங்கரமா அழுகுறாங்க. அதை பாக்குற அந்த குட்டி பொண்ணுக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுது. இப்ப இதனால அவங்க அப்பா கிட்ட அந்த பாட்டி திரும்பவும் அவங்க வீட்டுக்கே போனோம்னு சொல்லிட்டு இப்ப letter எழுதுறா. இப்ப அடுத்த நாள் அவங்க வீட்டுக்கு போலீஸ் வந்து அவங்க ரெண்டு புள்ளிக்கும் இப்ப தண்டனை கொடுத்து அவங்க அம்மாவோட கால்ல விழுந்து இப்ப வீட்டுக்கு கூட்டு போற மாதிரி பண்ணி விட்டுறாரு. இப்ப அந்த ஊர்ல இருக்கிற தலைவி பாட்டியோட பையன் அவங்க அமெரிக்கா கூட்டும் போறது அப்ப letter எழுதிருப்பாரு. இப்ப அதனால அந்த பாட்டி அமெரிக்காக்கு இப்ப கிளம்பி போயிடுறாங்க. இப்ப ஆலமரத்துக்கு அடியில இருந்த தாத்தாக்கு இப்ப உடம்பு முடியாம போயிருது. இப்ப அந்த குட்டி பொண்ணு தான் அவருக்கு சாப்பாடுலாம் இப்ப ஊட்டி விடுறா. இப்ப அவங்க அப்பாவோட பென்ஷன் வாங்குறதா ஜீஜா கூப்பிட்டு அவங்க அம்மா பென்ஷன் ஆபீஸ்க்கு போறாங்க. இப்போ லஞ்சம் பணம் ஐயாயிரம் ரூபாய் கேட்பாங்க. இவங்களும் ஐநூறு ரூபாய் கொடுத்தால இப்ப இவங்களும் அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. இப்ப அவங்க அம்மாவே அழுதுட்டு வர பாக்குறாங்க. குட்டி பொண்ணுக்குமே இப்ப ரொம்பவும் கஷ்டமாயிடுது. அடுத்த நாளே பார்த்தா வீட்டு கலெக்டரே வந்து இவங்களுக்கு பென்ஷன் பணத்தை இப்ப தராங்க. இப்ப அது மட்டும் இல்லாம அந்த கவர்மெண்ட் ஆபீசரையும் இப்ப சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இப்ப இந்த பென்ஷன் பணம் கிடைச்சதுல குடும்பம் இப்போ ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு.